Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கிறதான வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த நாளிலே ஜீவனோடு நிர்மூலமாகாமல் இந்த நாளிலே இருப்பது, காலை கண் விழிப்பது கர்த்தருடைய பெரிதான கிருபை. பிரியமானவர்களே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. அவைகள் காலைதோறும் புதியவைகள். ஒவ்வொரு நாளிலும் காலை எழுந்திருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவருடைய இரக்கம் புதியவைகளாய் இருக்கிறது, அவருடைய கிருபை புதியவைகளாய் இருக்கிறது. ஆமாம், ஒவ்வொரு நாளும் நாம் உறங்கி காலை எழுந்திருக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை புதியவைகளாய் இருக்கிறது, அவருடைய இரக்கங்கள் நமக்கு புதியவைகளாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆமாம், நாம் நிர்மூலமாகாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மை புதிய கிருபைகளோடும் புதிய புதிய இரக்கங்களோடும் நம்மை காக்கிறதான நம் தேவன். ஆமாம், அவருக்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, பா, நாங்கள் நிர்மூலமாகாது இருக்கிறது உம்முடைய கிருபை அப்பா. உம்முடைய கரத்திலே நாங்கள் பத்திரமாய் பாதுகாக்கப்பட்டு வருகிறோம் ராஜா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அவைகள் ஒவ்வொரு நாள் காலையிலும் நாங்கள் விடிந்து எழுந்திருக்கும் பொழுது புதியவைகளாய் எங்களுக்கு தெரிகிறது ராஜா. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் எங்களுக்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் புதியவைகளாய் இருக்கிறது. ஆமாம், ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்களை விதவிதமாய் பாதுகாத்து வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான ஆசீர்வாதங்களாலே எங்களை முடிசூட்டி காத்துக் கொள்கிறீரே அப்பா. உம்முடைய கிருபைக்கு அளவே இல்லை ராஜா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நீர் தாமே எங்களை பத்திரப்படுத்தி பாதுகாக்கிறீர். நாங்கள் நிர்மூலமாகாது இருக்கிறோம். பகலில் பறக்கிற அம்புக்கும் இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கிற சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாய் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படியான பொல்லாத உலகத்திலே நாங்கள் நிர்மூலமாகாமல் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கங்களினாலும் ஒவ்வொரு நாள் காலையும் நாங்கள் விழித்து காணுகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை பாதுகாக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளையும் ஆசீர்வதியும், இந்த நாளின் தேவைகளை சந்தியும். இந்த நாளில் கர்த்தாவே உமக்கு உகந்த பாத்திரங்களாய் நாங்கள் விளங்க உம்முடைய சித்தத்தின்படி மட்டுமே நாங்கள் நடக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். இந்த நாளை வீணாய் உலக பிரகாரமாய் நாங்கள் கழிக்காதபடி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கர்த்தாவே நீர் கொடுத்திருக்கிறதான இந்த கிருபைக்காகவும் இந்த இரக்கங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லும்படியாய் இந்த நாளை எங்களுக்கு வைக்க வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.